அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உங்கள்கிட்ட ரெண்டு சின்ன நகைச்சுவை கதைகளை ஆசைப்படுறேன். முதல்,
சொர்க்கத்தில் கிரிக்கெட் ரெண்டு பெரிய
இருக்கிறாங்க வயசான ஆளுங்க ரெண்டு பேரும் சாயங்காலம் உட்காந்து பேசுறதே வேலை. அவங்க ரெண்டு பேரும் ஏதாவது பழைய கதையை பேசிக்கிட்டு இருப்பாங்க.
இந்த ரெண்டு பேருக்கும் கிரிக்கெட் ரொம்ப பிடிக்கும்.
கிரிக்கெட்னா இப்போ ஒரு ரெண்டு பேரும் பேசும்போது பெரியவர் சொல்றாரு ஒருத்தர், ஏண்டா செத்த சொர்க்கத்தில் கிரிக்கெட்லாம் விளையாடலாமாடா, தெரியலையேடா அப்படிங்கிறார். அப்போ அவர் சொல்றாரு, நம்ம ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் செத்தாலும் சொர்க்கத்தில் கிரிக்கெட் விளையாடுறாங்கன்னா உடனே வந்து கனவுல சொல்லிடணும் அப்படின்றார். கொஞ்ச நாள்ல ஒரு பெரியவர் செத்து போயிடுறாரு. செத்து போனதுக்கப்புறம் மறுநாள்ல கனவுல வர்றாரு இந்த பெரியவர்கிட்ட, ஏய் நண்பா, சொர்க்கத்துல கிரிக்கெட் விளையாடுறாங்கடா, இது குட் நியூஸ்ரா, நாளைக்கு ஓம் பேரும் லிஸ்ட்ல சேர்த்துருக்காங்கடா அப்படிங்கிறாரு. இந்த ஒரு நகைச்சுவை கதைக்கு அடுத்து இன்னொரு கதை சொல்றேன். ஒரு பையன் ஒருத்த கடையில வேலை பார்க்குறான். தள்ளு வண்டியில கோழி முட்டைகளை தள்ளிக்கிட்டே போறான். தள்ளிக்கிட்டே போற பையன் மூணு சக்கர வண்டியில தள்ளிக்கிட்டு போறான். ஒரு சந்தைக்குள்ள போய் திரும்பும்போது எல்லா முட்டையும் விழுந்து கொட்டி போயிருது. ஐயோ, முதலாளிக்கு என்ன சொல்லுவேன் ஏது சொல்லுவேன்னு அவன் பயத்துல இருக்கிறான் அந்த பையன். அப்போ அப்படின்னு நொந்து போய் எல்லாரும் கூட்டம் வேற கூடிருச்சு. அப்போ பார்க்குறான் என்ன செய்யறேன்னு தெரியலப்ப ஒரு பெரியவர் வர்றாரு. என்னடா இப்படி பண்ணிட்டீங்க, சரி கவலைப்படாத தம்பி அப்படின்ட்டு ஒரு துண்டை விரிச்சு, ஐயா அவன் ஏதோ பாவம் இந்த பையன், எல்லாரும் அவங்க கொஞ்சம் கை காசை போடுங்க, அவன் பாவம் பொழைச்சு போட்டுன்றார். உடனே எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் காசு போடுறாங்க. எல்லாரும் கூட்டத்துக்கு முன்னாடியே அந்த பை துணி பை துணியிலேருந்து க பணத்தை எண்ணி, இந்தாடா வச்சுக்கடா, இப்போ இனிமே இப்படி செய்யாத, கவனமாயிரு அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டு அவர் போயிடுறாரு. எல்லாரும் பாராட்டுறாங்க, எவ்வளோ பெரிய மனுஷன், என்ன பரோபகாரி, பெரிய ஆள், வாங்கி எல்லாத்தையும் கொடுத்துட்டாரே அப்படின்னு சொல்றாங்க.
அப்போ ஒருத்தன் மட்டும் வந்து கேட்குறான், அவர்
அதான் பண்ணி உனக்கு வந்து உதவி செஞ்சுட்டு போறாரு அந்த பெரியவர் அப்படின்னு தான்
அவர் தாங்க என் முதல்.
அப்படிங்கிற அந்த பையன். இன்று இந்த ரெண்டு நகைச்சுவை கதைகளை சொன்னதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.